முதல்ல துரத்தி விட்டாரு. யார் துரத்தி விட்டது? தேவன் தான். யார் கூட்டி சேர்த்தது? அவர் தான். இப்ப என்ன சொல்றாரு? நல்லா இருக்கிறப்பா ரொம்ப சந்தோஷம், ஆனா இப்படியே நீ இருக்க மாட்ட, ஒரு நாள் வரப்போகுது, அந்த நாள் உனக்கு என்ன காலம்? இக்கட்டு காலம், நல்லா மாட்ட போற அப்படின்ட்டு அடுத்து சொல்றாரு. ஆனாலும் நான் சொல்றேன், உனக்கு இக்கட்டு காலம் வந்தா கூட உன்னை ரட்சிப்பதற்கு நான் யார் கூட தான் இருப்பேன்? உன் கூடவே இருப்பேன். அடுத்தது,
உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளையும் நான் நிர்மூலமாக்குவேன்.
எவனாவது உன் மேல வந்து கை வச்சான்னா அவனை நான் என்ன பண்ணிடுவேன்? நிர்மூலமாக்கிடுவேன். அதுக்காக உன்னை சும்மா விட்டுருவேன் மட்டும் நினைச்சுக்காத. அடுத்தது, உன்னையோ உன்னை நான் என்ன பண்ண மாட்டேன்?
உன்னையோ நான் நிர்மூலமாக்காமலும்
மற்ற நாடு மாதிரி அழிக்க மாட்டேன், நிர்மூலமாக்க மாட்டேன். ஆனா
முற்றிலும் தண்டியாமல் விடாமலும்
முற்றிலும் தண்டியாமல் விடாமலும் உன்னை உன்னை ஒண்ணும் பண்ணாமல் விடவும் மாட்டேன். அடுத்தது, கண்டிப்பா உன்னை நான் என்ன பண்ணுவேன்?
மட்டாய் தண்டிப்பேன்.
தண்டிப்பேன். எப்படி தண்டிப்பேன்? இப்ப சொல்லுங்க பார், இஸ்ரேல் நாடு அடுத்தது என்ன ஆக போகுது ஃபியூச்சர்ல? ஒரு மிகப்பெரிய இக்கட்டு காலத்துக்குள்ள போக போறாங்க. அந்த இக்கட்டு காலத்துல யார் வந்து கை வைக்கிறான் முடிஞ்சான். அதுக்காக இஸ்ரேல் ஜனங்களை ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னு சொல்ல, முற்றிலும் உன்னை தண்டிக்காம இருக்க மாட்டேன், மட்டாய், அது நான் மட்டாய் தண்டிப்பேன்னா லைட்டா அப்படி என்ன பண்ணுவேன், அதான் உண்மைதான். அப்ப கண்டிப்பா ஒரு அடி உண்டுன்னு தெளிவா தெரியுது.